ரெண்டாவது ட்ரிங்க் என்ன அப்படின்னா, நம்ம பட்டை தெரியும்.
பட்டை. ம்.
பட்டை பட்டையிலையும் வந்து பாருங்க, இந்த சுருள் பட்டை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த பட்டையிலேயே ரெண்டு வகை இருக்குமா. ரெண்டுமே சுருட்டி சுருட்டி தான் வச்சுருக்கோம். ஆனால் ஒன்று வந்து உடச்சா சாஃப்டாக உடஞ்சிடும், இன்னொன்று வந்து உடச்சா கஷ்டமாக இருக்கும்.
ம்.
இது வந்து இந்த சிலோன் பட்டை, மலேசியன் பட்டை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
உடைச்சா அவ்வளோலாம் கேட்டால் கடைக்கார மாற்றி கொடுத்துருவோம். பட்டையை உடச்சா சாஃப்டாக உடஞ்சிடும். சுருள் பட்டை, சன்ன லவங்க பட்டை அப்படின்னு அதுக்கு பேர்.
ம்.
அந்த சன்ன லவங்க பட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் எடுத்துக்கணுமா. அதுக்கப்புறம் தனியா இருக்குது பார்த்தீங்களா, நம்ம தனியா டீ போடுறோம் பார்த்தீங்களா, அந்த தனி மல்லி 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 விதை மல்லி வந்து ஒரு ஐம்பது கிராம்.
தனியா. ம். மல்லி அந்த சீட்ஸ். ம்.
நம்ம ரசத்துக்கு போடுற சீரகம் ஒரு ஐம்பது கிராம், கருஞ்சீரகம் ஒரு ஐம்பது கிராம்.
ம்.
கருஞ்சீரகத்தினோட பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய இருக்குது.
நெறைய. ம்.
கருஞ்சீரகத்துக்கு மட்டும்தான் பெனிஃபிட்ஸ் இல்லை, எல்லாத்துக்கும் இருக்குது.
<laughs>
பட் கருஞ்சீரகம் வந்து என்னென்னா, இறப்பு ஒன்றை தவிர அனைத்தையும் சரி செய்யும் கருஞ்சீரகம் அப்படின்னு நபிகள் நாயகமே சொல்லியிருக்கார்.
ம்.
நபிகள் நாயகம் மட்டும் சொல்லலை, நம்மளோட எத்தனையோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்தகங்கள்லையோ ஏடுகள்லையோ இந்த கருஞ்சீரகத்தினோட பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய யங் கேர்ள்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருஞ்சீரகம் போட்டு அந்த தலையில் எண்ணெய் காய்ச்சி போடுறது மட்டும் தான் தெரியும், கலோஞ்சி சீட் ஆயில் அது மட்டும் தான் தெரியும். ஆனால் இன்டர்னலாக எடுக்கும்போது அது எக்ஸ்ட்ராடினரி அமேசிங் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அந்த கருஞ்சீரகம் ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கணுமா. எடுத்துகிட்டு இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு கொதிக்க வச்சு வச்சிடணும்.
ம்.
இதை வந்து பாருங்கள், ஒரு நாளைக்கு நைட்டு தூங்கும் போது மட்டும் ஒரு டீஸ்பூன் பவுட்ரு எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு முக்கால் கிளாஸ் ஆன பின்னாடி வடிகட்டி.